ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சூப்பரான அறுவடை வந்து பார்க்க போகிறீங்க. அப்படி என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா சிறுவள்ளி கிழங்குங்க. இது வரைக்கும் நம்ம மாடி தோட்டத்தில் இவ்வளவு சிறுவள்ளி கிழங்கு வந்து அறுவடை பண்ணினதில்லை. போன வருஷம் கூட நம்ம போட்டோம், அந்தளவு சிறப்பாக இல்லை. ஆனால் இந்த வருஷம் மிக சிறப்பான அறுவடை வந்து நம்ம பண்ண போகிறோங்க. இது கூடவே இன்னும் நிறைய புதுசு புதுசான vegetables வந்து அறுவடை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், க்ரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்தீங்கன்னா சிறுவள்ளி கிழங்குலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் பார்க்குறது சிறுவள்ளி கிழங்கோட கொடி. இந்த கொடி வந்து ரொம்பலாம் படர்ந்து போகாது. பந்தலுக்கு மேலே போயிட்டு அப்படியே ஒரு நாலு அடி அஞ்சு அடிக்குள்ளேயே அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுக்கு மேலெல்லாம் வளர்ந்து போகாதுங்க. ஒரு சின்ன பந்தல் இருந்தால் போதும் அதுக்கு. இந்த சிறுவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா சின்னதாக முள்ளு முள்ளு மாதிரி இருக்கும். அந்த கொடியில் கையில் குத்துற அளவுலாம் இருக்காது, சின்னதாக இருக்கும் அது. இந்த சிறுவள்ளி கிழங்கு வந்து நம்ம நடவு செஞ்சு அறுவடை வர்றதுக்கு எத்தனை மாதங்கள் ஆகும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒன்பது மாதங்கள் ஆகுங்க. கிழங்கு வகைகளை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா எட்டு மாதத்துக்கு மேலே தான் நமக்கு வந்து ஈல்டு வந்து கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நான் வந்து மே கடைசியில் வந்து இந்த சிறுவள்ளி கிழங்கை வந்து நடவு செஞ்சேன். நமக்கு வந்து ஜனவரி கடைசியில் வந்து அறுவடைக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் முடிஞ்சிருச்சு. நம்ம இந்த கிழங்கெல்லாம் நடவு செய்யும் போது கூட வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் நடவு செஞ்சதை பார்த்துருப்பீங்க. மொத்தம் ரெண்டு பேக்கில் போட்டு விட்டேன். இப்போ நம்ம அறுவடை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த பேக்கோட சைஸு வந்து பதினஞ்சுக்கு பன்னெண்டு, அதாவது டயாமீட்ரு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, உயரம் வந்து பன்னெண்டு இன்ச்சு. இந்த சைஸு பேக்கே வந்து சிறுவள்ளி கிழங்கு வளர்க்குறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைஸு பேக்லேயே வந்து ஈல்டு வந்து ரொம்ப நல்லாவே கிடச்சிருக்குதுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் பதினெட்டு இன்ச்சு கூட அகலம் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் உயரம் வந்து பன்னெண்டே போதும், அதுக்கு மேலே வந்து தேவைப்படாது. நம்ம தோட்டத்தில் வந்து கிழங்கு வளர்க்குறதுக்கு இந்த சைஸு பேக்கு தான் வந்து பயன்படுத்துகிறோம். மஞ்சள் வளர்க்குறதுக்கும் சரி, மற்ற கிழங்குகள் வளர்க்குறதுக்கும் இந்த சைஸு பேக்கு தான் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு சில கிழங்குகள் மட்டும் பேகு வந்து இல்லாத சமயத்தில் சின்ன பேக்கில் வந்து நான் போட்டு விட்டுருவேங்க.
ஏ செமையா இருக்குப்பா. ஐயோ நிறைய இருக்குல்ல,
ம் சூப்பர்.
நல்லா இருக்கு.
ஆஹா, களி
ஐயோ சூப்பரா இருக்கு. எங்க இந்த மண்ணை எடுங்க. எல்லாம் கிழங்காட்டுக்குங்க, எல்லாமே கிழங்கு போல இருக்கு.
கழுவிட்டேன் கழுவி ஆமாம் கழுவிட்டுறேன்.
ஆ பிச்சுக்க போகுது, கழுவிட்டு வாங்க.
இது அதே இடத்துல.
சூப்பரா இருக்கு.
சிறுவள்ளி கிழங்கு வந்து இந்த அளவு ஈல்டு வந்து நமக்கு கிடைக்கும்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நான் ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு எனக்கு. நான் அறுவடை பண்ண வரும்போது கூட என்னங்க கிழங்கு இருக்க போகுது அப்படின்ட்டு சொல்லி சலிப்பாக தான் அறுவடை பண்ண வந்தேன். ஆனால் அவங்க கொட்டி அதை எடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம போன வருஷம் கூட போட்டோம், அந்த அளவு ஈல்டு வந்து கிடைக்கல. அது ஏன்ட்டு நான் சொல்கிறேன் என்ன காரணம்ன்ட்டு. இந்த வருஷம் நமக்கு வந்து நல்ல ஈல்டு கிடைச்சிருக்குதுங்க. இப்போ கொட்டுறாங்க பார்த்தீங்களா, இது வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸு பேகு. இதில் வந்து முன்னாடி நம்ம அறுவடை பண்ணின பேக்கில் இருந்த கிழங்கு மாதிரி இதில் இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா பேக்கோட சைஸு வந்து சின்னதுங்கிறனால நம்ம வந்து கிழங்கு நடவு செய்கிறப்ப ஒரு சில கிழங்குகள் இப்படி தாங்க வந்து சின்ன பேக்கில் வந்து நட்டு விட்டுருவோம். ஏன்னா பேகு பற்றாக்குறையினால அப்படி நட்டு விட்டுருவோம். அடுத்த தடவை கிழங்குலாம் நம்ம நடவு செய்கிறதுக்கு எல்லாம் கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. பேகு பற்றாக்குறைன்னா என்னென்னா எல்லாம் நம்ம ஈல்டு முடிஞ்சு எல்லாம் சின்ன சைஸு பேக்காக இருக்கும். மண்ணெல்லாம் பெரிய சைஸில் ஏதாவது செடி இருக்கும் அந்த சமயத்தில், அதனால் அப்படி கிடைக்கிற பேக்கில் நட்டு விட்டுறது. அப்புறம் வந்து போன வருஷம் ஏன் எங்களுக்கு வந்து அந்த அளவு இதில் ஈல்டு கிடைக்கல அப்படின்ட்டு பார்த்தப்ப ம மண் வந்து நாங்கள் முன்னாடியே இதுக்கு ரெடி பண்ணி போடாமல் விட்டுட்டோம். கொஞ்சம் முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுருவோம் கிழங்குகளுக்கு. அதுக்கு வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வைக்கலை, மண் கொஞ்சம் செறிவூட்டப்பட்ட மண்ணாக போடலை, அது ஒரு காரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் வெயில் படாத இடத்துல வந்து வச்சுட்டோம். மண் வந்து எனி டைம் ஈரம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. மண் காயாததுனாலேயோ என்னவோ தெரியல, கிழங்கு விழலை. அதனால் இந்த வருஷம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மண் கலவை வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து எனி டைம் வெயில் இருக்க இடத்துல வந்து வச்சோங்க இதை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் இந்த மண் காஞ்சே தான் இருக்கும். காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி விட்டுக்கிட்டே தான் இருப்பேன், காஞ்சி போயிடும். என்னடா இது மண் எப்போ பார்த்தாலும் ட்ரையாகவே இருக்கே, கிழங்கு உள்ளே இருக்குமா என்ன அப்படின்ட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட மண்ணை என் கணவர் வந்து நோண்டி பார்த்தாங்க. கிழங்கு உள்ளே இருக்குச்சச்சு, இருக்குன்ட்டு தான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி போன வருஷம் மாதிரி ஒன்று ரெண்டு இருந்தாலும் இருக்குங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இந்த அளவு வந்து ஈல்டு வந்து இருக்கும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியாக வந்து நான் உங்களுக்கு வெயிட் போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு அந்த அளவு சூப்பராக தெரியலைங்க. நேரில் பார்க்குறத விட வீடியோவில் அந்த அளவு சூப்பராக தெரியலன்ட்டு தான் நான் சொல்லுவேன். இப்போ நம்ம அறுவடை பண்ணின சிறுவள்ளி கிழங்கு தான் சிறப்புனா இது அதை விட சிறப்பாக இருக்குதுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இதையும். அப்படி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கொடி உருளைங்க. கொடி உருளை வந்து நம்ம கொடியில் அறுவடை பண்ணி பார்த்தீங்க, அதெல்லாம் அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. கொடியெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த பேக் ரெண்டுத்தையும் ஒரு ஓரமாக வச்சுருந்தோம். நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன், மண்ணுக்குள்ளேயும் வந்து அது கிழங்கு இருக்கும், நம்ம நடவு செய்கிற கிழங்கு வந்து பெருசாகும் அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ என் கணவர் கையில் வச்சுருக்காங்க பாருங்கள். அது வந்து ஒரு லெமனை விட கொஞ்சம் பெருசாக நடவு செஞ்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குதுங்க. அது ஒரு நானூறு கிராம் கிட்ட இருக்குது. அதுதாங்க நானூறு கிராம். இப்போ என் கணவர் எடுக்க போகிறாங்க பாருங்கள். இது ரொம்ப பெருசாக இருந்ததுங்க. இதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதுவும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறனால எல்லாமே கொஞ்சம் ஆச்சரியமாகவே இருக்குது.
இந்த கொடி உருளை பார்த்தீங்கன்னா ஒரு கொடி உருளை பேக் வந்து பதினஞ்சுக்கு பன்னெண்டு, இன்னொரு பேகு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு. கொடி உருளை வந்து கொடியில் காய்க்கிறனால கொஞ்சம் இன்னும் கூட பெரிய பேக்காக போட்டுக்குங்க.
இது எவ்வளோ என்ன என்னங்க இவ்வளோ பெருசு இருக்கு இது?
சூப்பராக
ஆ. அதை விட இது இவ்வளோ பெருசா இருக்கு. ஒரு கிலோ வருமா?
ஒரு கிலோ வரும் கூட வரும்.
ஆ?
வரும் வரும். காய் தான்
ஆ. செம பெருசா இருக்கு. வாஷ் பண்ணுங்க பாப்போம்.
சின்னதாக இருக்க கிழங்கு பார்த்தீங்கன்னா நான் நடவு செய்யும் போது ஒரு லெமனை விட கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து நடவு செஞ்சேன். இன்னொரு கிழங்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாகவே நான் வந்து நான் நடவு செஞ்சேன். அதனால் வந்து அதில் நல்லா பெருசாகவே கிடச்சிருக்குதுங்க கிழங்கு.
பேப்பர் திறந்து விட்றேன், அதில் கொஞ்சம்.
கொடி உருளை பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே இருந்த கிழங்கையும் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள். நான் போன வீடியோவிலேயே சொன்னேன் இல்லைங்களா, மஞ்சள் அறுவடை பண்ணும்போதே ரோஸ் பிளான்ட்டில் வந்து கொஞ்சம் மஞ்சள் செடியெல்லாம் இருக்குது, அதில் வந்து கிழங்கு இருக்கும், அறுவடை பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அதையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். இது வந்து நாங்கள் மஞ்சள் இதில் நடவு செய்யலைங்க, தானாக வளர்ந்தது. தானாக எப்படி வளர்ந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் மஞ்சள் போட்டோம் இல்லைங்களா, மஞ்சள் போட்டுட்டு மிச்ச கிழங்கு இருந்ததை இப்படி ரோஸ் பிளான்ட்டில் வந்து போட்டு விட்டுட்டாங்க. அது வளர்ந்து வந்து போன வருஷமும் நமக்கு கொஞ்சம் கிழங்கு வந்து இதில் கிடச்சிது. எடுத்தது போக மிச்சம் ஒன்று ரெண்டு கிழங்கு நோண்டி எடுக்க முடியல உள்ளே இருந்து. அது வளர்ந்து வந்து மறுபடியும் இந்த வருஷமும் நமக்கு வந்து கிழங்கு கிடச்சிருக்குதுங்க. ஆனால் பரவாயில்ல, நல்லாவே கிழங்கு கிடச்சிருக்குதுங்க. எந்த பராமரிப்பும் இல்லாமல் எவ்வளவு கிடச்சிருக்குன்ட்டு கடைசியாக வந்து பார்ப்போம். உள்ளே நோண்டி எடுக்கணுங்க அதெல்லாம். வீடியோ எடுத்தோம்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா என் கணவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை நோண்டி எடுத்தாங்க. ஏன்னா ரோஸோட வேர் நிறைய போயிருக்குது அதில். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற அறுவடை பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அறுவடை தான். என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பீன்ஸுங்க. செடி பீன்ஸ் வந்து நம்ம போட்டு விட்டோம் இல்லைங்களா. இது விதை போடும்போது கூட நான் உங்கள்கிட்ட காமிச்சேன். ஒரு கி முள்ளங்கி வளர்க்குற பேகு. இந்த பேக்கோட சைஸு பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு ஒன்பது, டயாமீட்ரு பார்த்தீங்கன்னா பதினெட்டு, உயரம் பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு. சரி, இதில் மூணு செடி வர்ற மாதிரி போடலாம், ரொம்ப அகலமாக தானே இருக்குது அப்படின்ட்டு மூணு விதை வந்து போட்டேன். ரெண்டு விதை சீக்கிரமாகவே முளைச்சி வந்துருச்சு. மூணாவது விதையும் வந்து முளைச்சிது. முளைச்சி செடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக இருந்தது. சரி, மூணு செடி விட வேணாம், மூணு செடி சத்தை பகிர்ந்து எடுத்துக்கும் போது ஈல்டு வந்து அந்த அளவு கிடைக்காது அப்படின்ட்டு சொல்லி ரெண்டு செடி மட்டும் விட்டுட்டு அந்த ஒன்றை வந்து பிடுங்கிட்டேங்க. இன்றைக்கி அந்த ரெண்டு செடியில் அறுவடையும் வந்தாச்சு.
பீன்ஸ்லாம் வந்து செடி பீன்ஸ்லாம் ஒரு நாலு செடி பீன்ஸு செடி இருந்ததுன்னா நம்ம வீட்டுக்கு தேவைக்கு வந்து போதுங்க. இப்போ வந்து ரெண்டு செடி தான் இருக்குது. இது வந்து நான் கலந்து சாம்பார் வைப்பேன். இப்போ வந்து பீன்ஸு பறிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கொஞ்சம் பறிக்க போகிறோம். அப்புறம் கொத்தவரை கொஞ்சம் பறிக்க போகிறோம். அது எல்லாத்தையும் கலந்து போட்டு சாம்பார் வச்சுக்கலாங்க. அப்புறம் வந்து ஊதா கலர் பீன்ஸும் போட்டு விட்டுருக்கேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு காய் வந்துருச்சு. ஆனால் வந்து பெருசாக இல்லை, சின்னதாக இருக்குது. அது அடுத்த தடவை நான் அறுவடை பண்ணும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா பர்பிள் கலர் அழகாக இருக்குது அது. பீன்ஸ் விதையெல்லாம் முளைக்க வைக்கும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக முளைக்க வைக்கணுங்க. நான் வீடியோ போடும்போது கூட சொல்லியிருந்தேன் அது எப்படி முளைக்க வைக்கணுன்ட்டு. அந்த மெத்தடில் வந்து முளைக்க வைங்க, ஈஸியாக முளைச்சி வந்துடும். பீன்ஸ் வந்து அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா செரி தக்காளி இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடலாம். போன அறுவடையிலேயே நம்ம செரி தக்காளி அறுவடை பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு நமக்கு செரி தக்காளி ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ரெண்டு பார்த்தீங்கன்னா செங்காயாக இருக்குது, அதையும் சேர்த்து பறிச்சிட்டேன். பழுத்துடும் அது செங்காயாக இருக்கிறனால. சரி ஒன்று ஒன்றா பறிக்க லேட் ஆகும்ட்டு அப்படியே கொத்தாக கட் பண்ணி எடுத்துட்டேன் அதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா லைபீரியா தக்காளி, அப்புறம் black cherry tomato, yellow pure tomato இதெல்லாம் வந்து பிஞ்சு வச்சாச்சுங்க. அதுவும் வந்து இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம அறுவடைக்கு வந்துரும்ன்ட்டு நினைக்கிறேன். நம்ம தக்காளி வெரைட்டி அறுவடை வந்து இன்னும் ஒரு மாதத்துல பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த வருஷம் கொஞ்சம் லேட்டாக போட்டனால எல்லாம் லேட்டாக வருது. அவ்வளவுதான், செரி தக்காளியும் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. ஒரு குட்டி பிளேட்டு ஃபுல்லாக இருக்குது. அடுத்து வந்து நம்ம இன்றைக்கி புதுசாக அறுவடை பண்ண போகிறது பார்த்திங்கன்னா கோவக்காய். கோவக்காய் வந்து ஏற்கனவே நம்ம மாடி தோட்டத்தில் இருந்தது. அது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன காயாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதுவும் காஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இடையில அப்படியே வைக்காமல் விட்டுட்டேன். அப்புறம் ஒரு சிலர் வந்து கேட்டாங்க, கோவக்காய் செடியெல்லாம் சேல் பண்ணுறீங்க, ஆனால் உங்கள் தோட்டத்தில் கோவக்காய் அறுவடை பண்ணி நான் பார்க்கலையே அப்படின்ட்டு சொல்லி, ரொம்ப நாளாக அறுவடை பண்ணவே இல்லையே அப்படின்ட்டு கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சரி ஒரு செடி கொடியை வந்து வச்சு விடலாம் அப்படின்ட்டு வச்சு விட்டேங்க. ஆனால் எங்கள் பெரிய பையனுக்கு கோவக்கானா ரொம்ப பிரியம். நானும் வைக்கலாம் வைக்கலான்ட்டு அப்படியே வைக்காமல் விட்டுட்டேங்க. ஒரே ஒரு கொடி வந்து வச்சேன். ஒரு கொடியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் காய் கிடச்சிருக்குது. ஒரு கொடி இருந்தால் நம்ம வீட்டுக்கு தேவையான காய் வந்து ஒரே சமயத்தில் கிடைக்காது. அதனால் வந்து இப்போ ஒரு கொடி வந்து வச்சு விட்டுருக்கேன். அவங்க இப்போ தான் வளர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. வச்சு ரெண்டு நாள் ஆகுது. நம்ம ரெண்டு கொடி வச்சோம்னா ஒரே சமயத்தில் நமக்கு நிறைய காய் கிடைக்கும். ஒரு நாலு பேருக்கு தேவையான அளவு காய் வந்து கிடைக்கும்ட்டு இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வச்சேன். இது வந்து நீட்ட காய், இது நல்லா நீள நீளமாக இருக்கும்.
அடுத்தது வந்து பீர்க்கங்காய். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா நம்ம மாடி தோட்டத்தில் பீர்க்கங்காய் அறுவடை பண்ணி ஒரு ரெண்டு பீர்க்கங்காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடலாம். கூடவே கத்திரிக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். இந்த ஒரே ஒரு செடி தாங்க இப்போ அறுவடை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ நிறைய செடி வச்சுருக்கேன். போன வீடியோலேயே சொன்னேன் நிறைய வெரைட்டி வச்சுருக்கேன்ட்டு. நிறைய கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். அவங்களாம் அறுவடை கொடுக்க எப்படியும் ஒன்றரை ரெண்டு மாதம் ஆகும்ன்ட்டு நினைக்கிறேன். பார்ப்போம். ஒரு சில செடிகள் நல்லா ஃபாஸ்ட்டாக வளருது, ஒரு சில செடிகள் வந்து ஸ்லோவாக இருக்குது வளர்ச்சி. வெயிட் பண்ணி பார்ப்போங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி. இந்த பேக்கில் வந்து நிறைய முள்ளங்கி அறுவடை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இருக்கிற முள்ளங்கி எல்லாத்தையும் பறிச்சிடலான் இருக்கேன். ஏன்னா இதுக்கு மேலே விட்டோன்னா முத்தி போயிடும் போல இருக்குது. இது முடிஞ்சோடனே நமக்கு ரெகுலராக கிடைக்கணும் இல்லைங்களா? முள்ளங்கி நம்ம போட்டு விட்டுருக்கோம், அதுவும் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம தோட்டத்தில் நூல்கோல் அறுவடை பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. நூல்கோல் கூட போட்டு விட்டுருக்கேன், நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அவங்களும் எப்படின்னு ஒரு மாதத்தில் அறுவடைக்கு வந்துடுவாங்கன்ட்டு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போங்க. இருந்த எல்லா முள்ளங்கியும் பறித்து எடுத்துட்டேன். அடுத்து வந்து சிறகு அவரை. சிறகு அவரையெல்லாம் கொஞ்சம் மேலே இருக்குதுங்க. அதனால் என் கணவரை பறிக்க விட்டுட்டேன், கொஞ்சம் ஏறி பறிங்க அப்படின்ட்டு. ரொம்ப மேலே இருக்குது, ஆங்கிள் மேலே. எங்கள் பையன் இருந்தால் பையன் பறிப்பாப்புல, அவர் இல்லை. இன்றைக்கி காலையில் அறுவடை பண்ணணும். அவங்கெல்லாம் காலேஜ் போயிட்டாங்க, ஸ்கூல் போயிட்டாங்க. என் கணவருக்கு வந்து செகண்ட் ஷிஃப்ட்டு, அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் அறுவடை பண்ணணும். கீழெல்லாம் இருக்குது பாருங்கள், வேர் பகுதிக்கிட்ட புதுசாக தளிர் வந்து அதில் ஒரு பூ வச்சு அதுலேயும் காய். சிறகு அவரையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளி பச்சை கலர்லேயே பறிச்சிடணும். கொஞ்சம் டார்க் பச்சை ஆயிடுச்சுன்னா முத்தி போயிருக்கும். இந்த கொத்தவரங்காய் செடி பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு இருக்குதுங்க. இந்த மழை சமயத்தில் வந்து இந்த கொத்தவரங்காயை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. மழைக்கு முன்னாடி நிறைய போட்டிருந்தேன், எல்லாம் நோய் தாக்குதல் வந்துருச்சு. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கவும் மண்ணில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கவும் கொத்தவரங்காய் செடியெல்லாம் நோய் தாக்குதல் வந்து எல்லாம் பிடுங்கி போட்டுட்டேங்க. ஒன்று தான் இருக்குது இப்போ. அடுத்து நம்ம வந்து இன்றைக்கி ஒரு புதுசாக அறுவடை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா லெட்யூஸுங்க. இது போடும்போது கூட நான் உங்கள்கிட்ட காமிச்சேன், இந்த வருஷம்தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுறோம், எப்படி வளரும் என்னான்ட்டு தெரியல அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா. சூப்பராகவே வளர்ந்து வந்திருக்குதுங்க. நான் வந்து லெட்யூஸை வந்து நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். அந்த இலையை பார்க்கும்போது ரொம்ப கரடு முரடாக அப்படி மொறப்பு தன்மையாக இருக்கும் அப்படின்ட்டு நினச்சேன். ஆனால் இது ரொம்ப சாஃப்டாக இருக்குதுங்க. இப்போ கூட வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் அப்படியே ரஃப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது பார்த்தீங்களா அந்த சிகப்பு கலர் லெட்யூஸ் எல்லாம். நான் அந்த முள்ளங்கி இலை இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். அப்படி உடச்சா உடையும்னு நினச்சேன். ஆனால் இது துவண்டு போகுதுங்க, அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ரெண்டு கலருமே போட்டு விட்ருந்தேன். ரெட்டும் போட்டிருந்தேன், க்ரீனும் போட்டு விட்டுருந்தேன். க்ரீன் பாருங்கள் எவ்வளோ க்ரீனாக இருக்குது. ரெட் கலர் பார்த்தீங்கன்னா பச்சையும் ரெட்டும் கலந்து இருக்குதுங்க. இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு வந்து லெட்யூஸ்லாம் ரொம்ப அருமையாகவே வளருங்க. வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டால் தாராளமாக போட்டு விடலாம். இப்போ இந்த பனிக்காலத்தில் நல்லா வளரும்.
ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை எல்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அறுவடை வந்து பண்ணியிருக்கோம். மாடியில் வச்சு காட்ட முடியாது, நிறைய அறுவடை பண்ணியிருக்கோம். கீழே கிச்சனில் வச்சு காட்டுறேன் என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போம் ஒரு தடவை வாங்க.
காய் எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுருக்கேன், கிழங்கும் அடுக்கி வச்சுருக்கேங்க. கடைசியாக வந்து கிழங்கு வெயிட் போட்டு காமிக்கிறேன். என்னென்ன காய் அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு முதல்ல பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, நிறைய முள்ளங்கி வந்து பறிச்சிருக்கோம். கீரை கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, அதனால் சமையலுக்கு பயன்படுத்த வேணான்ட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொடி உருளையோட அந்த அடியில் மண்ணில் இருந்த கிழங்கு, அதாவது தாய் கிழங்குன்ட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கிழங்கு நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். அடுத்து அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்குது பாருங்கள். எல்லாம் நோண்டி எடுத்துட்டோங்க, மஞ்சள் கொஞ்சம் கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுவள்ளி கிழங்கு. உங்களுக்கு அப்படி கொத்தாக காமிக்கும் போது நிறைய தெரியல இல்லைங்களா, இப்போ பாருங்கள் நிறைய இருக்குது. நான் வெயிட் போட்டு காமிக்கிறேன். அடுத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிறகு அவரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் ரெண்டு, பின்னாடி பார்த்தீங்கன்னா செரி tomato, அப்புறம் கோவக்காய் கொஞ்சம் இருக்குது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பீன்ஸு, செடி பீன்ஸு, அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா lettuce green colour red colour ரெண்டுமே இருக்குது. அடுத்து வந்து கொத்தமல்லி, கொத்தமல்லி கூட பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்ச் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குதுங்க, போட்டு விட்டுருக்கேன் அதுவும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து என்னென்ன அறுவடை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்ட்டு பார்த்தாச்சு. இப்போ வந்து அந்த சிறுவள்ளி கிழங்கு, அந்த கொடி உருளை மண்ணுக்குள்ள இருந்தது இல்லைங்களா, அந்த கிழங்கு வந்து எவ்வளோ வெயிட் இருக்குன்ட்டு பார்த்துருவோம் வாங்க. வெயிட் மிஷின் வச்சிருக்கேன்.
வெயிட் மிஷின் வந்து ஜீரோவில் தான் இருக்குது. என் கணவர் வந்து அதை கவர் பண்ண கொஞ்சம் மறந்துட்டாங்க. பெரிய கிழங்கு முதல்ல வச்சுருக்கேன். பெரிய கிழங்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு கிராமுக்கு மேலே இருக்குது பாருங்கள். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க இவ்வளோ வெயிட்டு இருக்குன்ட்டு. அடுத்து சின்னதை வச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு கிராம் இருக்குது. சின்னது பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது கிராம் கிட்ட இருக்குதுங்க அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவள்ளி கிழங்கை வந்து வெயிட் போட்டுருவோம். பிளேட்டோட வெயிட்டை வந்து மைனஸ் பண்ணிட்டேன். இப்போ கிழங்கு எல்லாத்தையும் அள்ளி வச்சுடுவோம். சிறுவள்ளி கிழங்கு பாருங்கள், கிட்டத்தட்ட மூணு கிலோ ஐம்பது கிராம் இருக்குதுங்க. நம்ம அப்படி கொத்தா வச்சுருந்தப்ப கூட பார்த்தீங்கன்னா அந்த அளவு இருக்குமான்ட்டு தெரியல பாருங்கள். இப்போ பாருங்கள், கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் இவ்வளவு இருக்குது. அடுத்து வந்து மஞ்சளையும் அரை வெயிட் போட்டு பார்த்துக்குவோம். தட்டோட வெயிட்டை வந்து மைனஸ் பண்ணிக்கிறேன். ரோஸ் பிளான்ட்டில் இருக்கிறது வந்து ஒரு கால் கிலோ கிடைக்கும் அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா போன வீடியோவிலேயே, கால் கிலோவுக்கு மேலேயே இருக்குது.
இந்த மஞ்சளோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபது கிராம் இருக்குதுங்க. பழைய மஞ்சளோட சேர்த்து இதையும் அரைச்சிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான அறுவடை வந்து பார்த்தீங்க. சிறுவள்ளி கிழங்குல இந்த அளவு ஈல்டு வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. சிறுவள்ளி கிழங்கு வந்து நம்ம அறுவடை பண்ணும்போது கிட்டத்தட்ட மூணு கிலோ வந்து அறுவடை பண்ணியிருக்கோம் சிறுவள்ளி கிழங்குல. அதுக்கப்புறம் கொடி ஊர்லேயும் நான் நிஜமாவே எதிர்பார்க்கலங்க. சிறுவள்ளி கிழங்காவது போன தடவை நம்ம போட்டோம், ஒன்று ரெண்டு கிழங்கு கிடைச்சது, ரொம்ப கிடைக்கல. இந்த வருஷம் நிறையவே கிடைச்சிருக்கு. ஆனால் கொடி ஊர்ல வந்து இந்த வருஷம் தான் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு போட்டோங்க. அடியில் கிழங்கு எவ் இவ்வளோ பெருசு வைக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ எட்நூறு கிராம் கிட்ட நமக்கு ஈல்டு வந்து கிடைச்சிருக்குது. ஒரு சூப்பரான அறுவடை இன்னைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.